இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே நட்சத்திர வரிசைகளில் ஆயில்ய Natchathiram என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பற்றி, இதனுடைய தனித்தன்மை, இந்த இவர்களுக்குண்டான குணாதிசயங்கள், தசாவுடைய அமைப்புகளை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆயில்ய Natchathiram இது நட்சத்திர வரிசைகளில் ஒன்பதாவது Natchathiram. Ayilyam நான்கு பாதங்கள் கடகராசியில் வரக்கூடிய அமைப்பு பெற்ற Natchathiram. அப்போ ஆயில்யத்தில் பிறந்தவர்களெல்லாம் கடகராசியில் பிறந்த அன்பர்கள். இந்த நட்சத்திர அதிபதி யாருன்னா புத பகவான், இந்த ராசி அதிபதி சந்திர பகவான். அப்ப புதனும் சந்திரனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுடைய இவர்களுக்கு இந்த புதனுடைய குணங்கள் இவர்கள் கூட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய குணங்களும் இவர்கள் கூட எப்பவுமே இருக்கும். புதன் அப்படின்னா இந்த புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி. அப்ப இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலபுருஷனுடைய ஆறாம் இடத்துக்கு மூணு ஆறு கூடியவன் புதன் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு அந்த தன்மை ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் சந்திரன் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதிங்கிறனால சந்திரனுடைய அமைப்புகளும் இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு நல்ல ஒரு நிம்மதி கொடுக்கும் வாழ்க்கையில். அதே மாதிரி நல்ல ஒரு வேகமாக எதையும் செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். Ayilyam என்றாலே இது வந்து ஒரு நல்ல ஒரு Natchathiram. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ப பார்ப்பதற்கு அழகாக இருப்பார்கள். இவருடைய கண்கள் பெருசாக தெரியும். எப்பவுமே கண்கள் சிவந்து காணப்படும் நிறைய பேர்த்துக்கு. அதே போல் இவர்கள் வந்து எவ்வளவு வச்சிருந்தாலும் மற்றவங்ககிட்ட பேசுகிறப்ப இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு ஏழ்மையாக இருக்கிற மாதிரி தன்னை காமிச்சுவாங்க. இது இவர்களுக்குண்டான ஒரு குணாதிசயம். இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் எதையுமே வெளிக்காட்ட மாட்டாங்க. அதே போல் ஆயில்ய Natchathiram வந்து ஒரு பெண் பிறந்திருந்தால் மாமியாருக்கு ஆகாது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மாமியார் ஆகாத Natchathiram ஆயில்ய Natchathiram. அப்ப ஒரு பெண் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் வந்து முடிந்த அளவுக்கு மாமியார் இல்லாத வீட்டில் போய் வாழ்க்கைப்படுவது அவர்களுக்கு சிறப்பு, மாமியாருக்கு சிறப்பு. மாமியாருக்கு ஆகாது அப்படின்னா இது இன்னைக்கு நடைமுறை வழக்கில் வந்து நிறைய ஆயில்ய Natchathiram வந்து மாமியார் இருக்கிற வீட்டில் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க, அது நிதர்சனமாக பார்க்குறோம். ஆனாலும் ஒரு உண்மை இல்லாமல் இந்த விஷயத்தை ஜோதிடத்தில் சொல்ல மாட்டார்கள்.
அப்போ ஏதோ ஒரு குறை அங்கே இருக்கும், மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகாத நிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா இவர்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி இல்லாமல் போகும். ஏதாவது ஒரு வகையில் அந்த மாமியாருக்கு சில பாதிப்புகளை இது ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு உண்மை உள்ள ஒளிஞ்சிருக்கும். நிச்சயமாக இல்லாமல் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார்கள். Ayilyam மாமியாருக்கு ஆகாது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாதகத்தில், அதாவது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில், ஆணுக்கு இந்த தோஷம் சொல்லப்படலை, பெண்ணுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ பெண்ணுடைய ஜாதகத்தில் மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், திருமணத்திற்கு பிறகு சந்திரன் மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம். பத்தாவது பாவம் மாமியாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ இந்த பத்தாம் அதிபதியும் அந்த சந்திரனும் அந்த ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக ஒன்றும் பிரச்சனை பெருசாக வந்துடாது. ஸோ அதை ஆய்வு செய்து அந்த பெண் மாமியார் இருக்கிற வீட்டுக்கு போ வாழ்க்கையை பட்டு போகலாமா இல்லையாங்கிறத ஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யலாம். இது ஒரு பொதுவான ஒரு பழமொழி. ஆயில்ய Natchathiram மாமியாருக்கு ஆகாது. அதே போல் இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் வந்து சொத்து சேர்ப்பதில் வல்லவர்கள், நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். டக்குன்னு இவர்களுக்கு முன்கோபம் வரும். அப்போ வந்து எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசிடுவாங்க. அதே போல் எதுலையும் இவர்கள் சாமானியமாக ஏமாற மாட்டாங்க. ஆண் ஆயில்யமாக இருந்தால் அவர் தலை சிறந்த ஒரு வியாபாரி, நல்ல பிஸ்னஸ் மேனாக வருவார். அதே மாதிரி பெண் ஆயில்யமாக இருந்தால் அந்த பெண் ஆயில்யத்துக்கு கோபம் வந்துட்டா பாம்பு தான். ஸோ ஆயில்ய Natchathiram ஏற்கனவே ஆதிசேஷனுடைய Natchathiram, பாம்பு மாதிரி அந்த கோபம் வந்து அந்த தாங்க முடியாத அளவுக்கு அந்த சீற்றம் இருக்கும் பெண் ஆயில்யத்திற்கு. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து நிறைய பேர் ஜோதிடத்துறையில் இருக்காங்க. இது புதனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கிறனால அப்போ புதனுடைய ஆற்றல் வந்து புதன் ஜோதிடம், எழுத்து, கவிதை இந்த துறைகளில் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் வந்து தகுதிக்கு மீறிய பதவியை அடைகிறாங்க. அது ஒரு நிறைய ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இரண்டு திருமண அமைப்பு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ இது அவங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து முடிவு செய்யணும். இருந்தாலும் பொது பலன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இரண்டு திருமண அமைப்பு உண்டு. பொதுவாகவே கடகம் அப்படின்னாலே அந்த இல்லற வாழ்க்கை வந்து ரெண்டு திருமணம் அப்படின்னு ஒரு பொது பலன் உண்டு. ஸோ ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த அமைப்பு ஒத்துப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான சில குணாதிசயங்கள் நட்சத்திர சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது பெரும்பாலும் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கும். ஒரு சிலருக்கு லக்னம் அவருடைய லக்னாதிபதியின் தன்மை பொறுத்து இந்த அமைப்புகள் மாறுபடும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுடைய கர்ம பதிவை பெற்ற Natchathiram, சூரியனுடைய சாபத்தை பெற்ற Natchathiram. ம மரபணு ஜோதிடத்தில் டி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் வந்து சூரியனுடைய கர்ம பதிவை பெற்றதாக சொல்கிறாங்க. அப்போ சூரியனுடைய அந்த கர்மா இவங்க கூட டிராவல் பண்ணும். அப்போ சூரியன் என்றால் அரசு துறை அப்படின்னா அரசு சார்ந்த வேலைகளுக்கு சில இடைஞ்சல்கள் வரும். அதே மாதிரி நல்ல அரசு உத்தியோக பதவியில் நிறைய பேர் இருக்காங்க, அதில் அவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
அதே போல் சூரியன் தந்தையுடைய காரகத்துவ கிரகம். அப்போ தந்தை வழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தந்தை வழியுடைய ஒரு பூர்வ ஜென்ம சாபம் இவர்களுக்கு தொடருது. சிலருக்கு தந்தை வழியுடைய அனுகிரகம், தந்தையுடைய ஒரு நல்ல ஒரு உதவி, நல்ல ஒரு அன்பு கிடைக்காம போகுது. அதே போல் சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுடைய உடம்புல முதுகெலும்பை சொல்லக்கூடிய கிரகம், தண்டுவடம். அப்போ இந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வருது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சூரியனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது மாதிரி பிரச்சனைகளை இவர்கள் சூரியனுடைய கர்ம பதிவினால் இதை அடை சந்திக்கிறாங்க. ஸோ சூரியனுடைய ஆற்றலை நல்லா வளர்த்துக்கிறது, சூரியனுடைய வழிபாடுகள் நிறைய செய்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, தந்தைக்கு நிறைய உதவிகள் செய்வது, இது மாதிரி விஷயங்களை இவர்கள் வாழ்க்கையில் செய்து சூரியனுடைய கர்ம பதிவை இவர்கள் குறைத்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதே போல் இந்த ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுடைய நட்சத்திர சித்தாந்த வரிசைகளில் இவர்களுக்கு உண்டான அதிதேவதை அப்படின்னு சொன்னால் இது ஆதிசேஷனை குறிக்கக்கூடிய Natchathiram. அப்போ ஆதிசேஷன் தான் அதிதேவதையாக வரார். அப்போ இவர்கள் ஆதிசேஷன் வழிபாடு வாழ்க்கையில் நிறைய செய்வது இந்த நட்சத்திர சித்தாந்தம் இவருடைய வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு கொண்டு போகும். இந்த ஆயில்ய Natchathiram ராட்சச கணத்தை சேர்ந்த Natchathiram. அப்போ இவர்களுடைய ரஜோகுணம் இவர்களுடன் எப்பவுமே டிராவல் பண்ணும். அப்போ இவர்கள் திருமண வாழ்க்கையில் ராட்சச கணமுள்ள ஒரு துணையை தேர்ந்தெடுப்பது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு மனித கணத்தை தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் இவ இந்த இதனுடைய பறவை கிச்சிலி என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை இந்த நட்சத்திரத்துக்கு பட்சியாக சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இந்த பறவைகள் வந்து இந்த பறவை சிம்பலாக கூட வைத்து வணங்குவது, இந்த இந்த நட்சத்திர சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுவது இவர்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்குண்டான மிருகம் ஆண் பூனை. அப்போ இவர்கள் பூனைக்கு வந்து நல்ல ஒரு உபகாரம் செய்வது, பூனைக்கு உணவு போடுவது, பூனையை வளர்ப்பது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் இந்த நட்சத்திர அந்த நட்சத்திர சித்தாந்தத்தில், அதாவது ஆயில்ய நட்சத்திரத்திற்கு விருட்ச சாஸ்திரத்தில் விருட்சமாக புன்னை மரம் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ புன்னை மரத்தை இவர்கள் வணங்கி வருவதும், புன்னை மரத்தை வளர்த்து வருவதும், அதற்கு நீரூற்றி வருவதும் மிகப்பெரிய வாழ்க்கையில் கர்மப்பதிவுகள் நீங்கி நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அப்போ புன்னை மரத்தை இவர்கள் எப்போதுமே ஒரு வழிபாடு விருட்சமாக வச்சுக்கிறணும். அதற்கு நிறைய அந்த மரத்தை வளர்க்கக்கூடிய வழிமுறைகளை நிறைய செய்துட்டு வர்றப்ப இவருடைய கர்மா வந்து எப்பவுமே விருட்ச சாஸ்திரம் கர்மாவை சரி செய்யும். ஸோ இந்த வழிமுறைகளை இவர் இவர்கள் ஃபாலோ பண்ணுவது இந்த நட்சத்திர சித்தாந்தத்தில் பெரிய வெற்றிகளை அடையலாம். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய இந்த தாரபலம் உள்ள நட்சத்திரங்களை வாழ்க்கையில் பயன்படுத்துவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ ஆயில்யத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம்.
அந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டான நாட்களில் எந்த ஒரு பணியை தொடங்குவது, மக நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த நாட்களில் நல்ல ஒரு முக்கியமான விஷயங்களை செய்வது வாழ்க்கையில் இவர்களுக்கு அது வந்து சம்பத்து தாரையாக நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மகம் கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ கேதுவுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூன்றுடைய மூன்று நட்சத்திரங்களுமே இவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில் நல்லா சப்போர்ட் பண்ணும். அடுத்து நாலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அடுத்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அப்போ இந்த உத்திர நட்சத்திரம் இவர்களுக்கு சாதகத்தாரையாக வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுக்குது. அப்போ இந்த உத்திர நட்சத்திரம் அன்று இவர்கள் தொடங்கக்கூடிய செயல்கள் நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறது, இவர்களுக்கு சாதகமாக பெரிய பலனை கொடுக்குது. அப்போ உத்தரம் சூரியனுடைய நட்சத்திரங்கிறனால சூரியனுடைய நட்சத்திரம் அனைத்துமே இவர்களுக்கு நன்மை செய்யும். கார்த்திகை, உத்தரம், உத்தராடம் இந்த மூன்றும் சூரியனுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் எப்போதுமே இவர்களுக்கு சாதகத்தாரையாக வெற்றியை கொடுக்கும். அதே போல ஆறாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இப்போ சித்திரை நட்சத்திரம் அன்று இவர்கள் வந்து ஒரு இறை வழிபாடுகளை செய்வது, முக்கிய ஸ்தலங்களுக்கு போவது, குலதெய்வ கோயிலுக்கு போவது, இதெல்லாம் அந்த தெய்வ அனுகூலத்தை பெற்றுக் கொடுத்து அனுகூலத்தாரையாக இவர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி புதிய விஷயங்களை செய்வதும் இந்த சித்திரையில் செய்வது சிறப்பு. இது செவ்வாயுடைய நட்சத்திரம் என்பதால் செவ்வாயுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் எப்போதுமே இவர்களுக்கு நன்மை செய்யும். ஸோ இந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மூன்று நட்சத்திரங்களை எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவது பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் இந்த நட்சத்திர ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்குண்டான வெற்றி சின்னம் வந்து கிரீடம். அதாவது மன்னர்கள் தலையில் வைப்பாங்க இல்லையா, அந்த கிரீடம். இந்த கிரீடத்தை வந்து இவர்கள் வந்து சிம்பிளாக கூட வச்சுக்கிறது மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் கொடுக்குது. இவர்கள் தொழில் செய்யும் இடத்துல, இவர்கள் அலுவலகத்தில், வீட்டில் அந்த கிரீடம் சம்மந்தப்பட்ட சிம்பிள்ஸ் வச்சுக்கிறது பெரிய வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும். இது வெற்றி சின்னமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சப்போர்ட் பண்ணுது. அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி வாழ்வியல் முறைகளை அந்த நட்சத்திர சித்தாந்தத்தோடு சேர்த்து அமைச்சுக்கிறது அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தசா புத்தி, தசா அப்படின்னு எடுத்துட்டோம்னா தசை காலங்கள். இதில் Ayilyam புதனுடைய நட்சத்திரம் என்பதால் இவர்கள் பிறக்கிற முதல் திசை புதன் திசையில் பிறப்பார்கள். அப்போ புதன் திசை பதினேழு வருடம் நடக்கக்கூடிய திசை. பதினேழு வருஷம் எல்லாத்துக்கும் அனுபவத்தில் வருமானா ஒரு சிலருக்கு பதினாறு வருஷம், பத்து வருஷம், எட்டு வருஷம், ஏழு வருஷம், ரெண்டு வருஷம் கூட வரும். எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முதல் திசையாக புதன் திசை வரும். அப்போ இளமையில் புதன் திசை இவர்கள் சந்திப்பதனால் புதன் கல்விக்கு அதிபதி, வித்யாகாரகன். அப்போ கல்வியில் நல்ல வளர்ச்சியை இந்த குழந்தைகள் அடைகிறாங்க. இவர்களுக்கு இயற்கையிலேயே நல்ல ஒரு புத்தி, அறிவு இந்த புதன் கொடுக்குறாரு. புதன் மாமனுடைய கிரகங்கிறதுனால இந்த குழந்தைகள் பிறந்த உடனே மாமனுக்கு நல்ல வய வளர்ச்சி உயர்வுகளை கொடுக்குது. அப்போ லக்னத்துக்கு புதன் சுபராக இருக்கும்போது இந்த பலன்களை சிறப்பாக அடைகிறாங்க. லக்னத்துக்கு புதன் பாவியாகவோ, புதன் நீச்சமாகவோ, புதன் அஸ்தங்கம் பெற்றோ இருக்கும்போது மாமன்களுக்கு நிறைய தோஷத்தை கொடுக்குது. இக்கல்வியில் நிறைய தடைகள், தாமதத்தை இந்த குழந்தைகள் அடைகிறாங்க.
அடுத்து கேது திசை ரெண்டாவது திசையாக வரும். ஒரு பத்து வயதில் இந்த புதன் திசை முடியுது அப்படின்னா பதினேழு வயது வரைக்கும் கேது திசை இருக்கும். பதினாறு வயதில் இந்த திசை முடியுது அப்படின்னா இருபத்தி மூணு வயது வரைக்கும் கேது திசை இருக்கும். அப்போ கேது திசை என்பது இவர்களுக்கு நல்ல ஒரு வயசில் வரும். ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஒரு இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் அப்படி வர்றப்ப உயர்கல்வி அப்படிங்கிற இடத்துல கேது நிறைய தடுமாற்றத்தை கொடுத்துட்றாரு. ஒரு ப்ளஸ் டூ அந்த மாதிரி காலேஜ் இந்த மாதிரி உயர்கல்வி போகிறப்ப நிறைய தடுமாற்றத்தை நிறைய ஜாதகங்களுக்கு கேது கொடுத்துட்றாரு. காரணம், கேது பகவான் திசை வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மன சிதறலையும் நிறைய தடுமாற்றத்தையும் கொடுக்குது. அப்போ அந்த காலத்தில் கேதுவுக்குண்டான இறை வழிபாடுகளை முறையாக செய்யும்போது கேது நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுப்பார். விநாயகர் வழிபாடு நல்ல சிறப்பை கொடுக்கும். ஸோ அந்த ஏழு ஆண்டு கேதுவை கடந்து போகிறதுக்கு நிறைய நான் ஜா அனுபவத்தில் பார்க்குறேன். நிறைய குழந்தைகளுக்கு கல்வியில் ஒரு ஆர்வம் இல்லாமல் போகுது. நிறைய பேர் டைவர்ட் ஆகி வெளியில் போயிடுறாங்க. நிறைய பேர் தவறான பழக்க வழக்கங்கள், பிடிவாத குணங்கள், எதுலேயுமே ஒரு ஒரு கவனம் இல்லாத நிலைகளை இந்த கேது ஏற்படுத்துகிறாரு. ஒரு சில ஜாதகங்களுக்கு கேது மறைவு ஸ்தானங்கள் இருந்து கேது கெடுபலன் செய்ய முடியாத நிலையில் இருக்கும்போது அந்த பலன் கெடுப்பதில்லை. நிறைய குழந்தைகளுக்கு அந்த சரியான வயசுல வர்றதுனால கல்வியில் கவனம் தேவை. அடுத்து சுக்கிர திசை தொடங்கும், மூன்றாவது திசை. இந்த சுக்கிர திசையானது ஒரு பத்து வருஷம் புதன் திசை, ஏழு வருஷம் கேது திசை என்றால் பதினேழு வயசுல தொடங்கும், இல்லாட்டி இருபது வயசுல தொடங்கும். இருபது ஆண்டுகள் சுக்கிர திசை. முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் அல்லது நாற்பது வயது வரைக்கும் சுக்கிர திசை இருக்கும். இந்த சுக்கிர திசையானது நல்ல ஒரு வயசுல, அதாவது ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல தொடங்குதுன்னா நாற்பது வயது வரைக்கும் திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, நிறைய பேர்த்துக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. சுக்கிர திசை நல்ல வயசுல வருது. அப்போ சுக்கிரனுடைய ஆற்றல் ஜாதகத்தில் நல்லா சிறப்பாக இருக்கணும். சுக்கிரன் வந்து லக்ன சுபராகவோ நல்ல பலமாகவோ சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் நல்ல சிறப்புகளை அந்த திசை அவர்களுக்கு கொடுத்துட்டு போகுது. நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருது. அதே மாதிரி நான் சுக்கிரன் மனைவி களத்திர காரகம்தான் நல்ல மனைவி யோகத்தை கொடுக்குறாரு. மனைவினால் நல்ல உயர்வுகள் கிடைக்குது. அதே போல் நிறைய நான் உத்தியோக பலம், தொழில் பலத்தை அடைந்து வாழ்க்கையில் லைஃப்பில் நாற்பது வயசுல செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து சுக்கிரன் நிறைய அவயோகத்தை கொடுக்குறாரு. காரணம், ராசிக்கு அவர் பாதகாதிபதியாகவும் சுக்கிரன் லக்னத்துக்கு பாவியாக இருக்கும்போது நிறைய பேருக்கு அந்த திசை நன்மை செய்யாமல் திருமண வாழ்க்கையில் நிறைய தோல்விகளும் மனைவினால் பிரச்சனைகளையும் இடம் நிலம் வீடு வாங்கி வீட்டை கட்டி அதனால் கடனாகி பிரச்சனையை சந்திக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பெண்களால் அவமானத்தை அடையக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் அதை சரியாக அமைச்சுக்கிறது சிறப்பு. அப்போ அந்த சுக்கிரனுக்கு உண்டான இறை வழிபாடுகளை முறையாக செய்யும்போது உங்களுக்கு அந்த திசையானது ஒரு தோல்வி இல்லாத திசையாக அமையும். அடுத்து உங்களுக்கு வந்து சூரிய திசை ஆறு வருடம் சூரிய திசை. ஒரு நாற்பது வயதில் சுக்கிரன் முடிகிறாரா நாற்பத்தாறு வரைக்கும் சூரிய திசை இருக்கும். சூரியன் ராசிக்கு ரெண்டு கூடியவன், தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானாதிபதி. நிறைய பேத்துக்கு நல்ல உயர்வை சூரியன் கொடுக்குறாரு. ஆனால் லக்னத்துக்கு சுபராக இருக்கும்போது இன்னும் நல்ல உயர்வுகள் கிடைக்குது. லக்ன பாவியாகவோ சூரியன் கெட்டு போயிருக்கிறப்போ தந்தைக்கு அந்த காலத்தில் நிறைய துன்பத்தை கொடுக்குது. அதே மாதிரி அரசு வகையில் சில தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வைக்குது. குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சூரியன் சந்திக்க வைக்கிறாரு. அப்போ சூரிய திசை வரும்போது சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கான்னு பார்த்து அதுக்குண்டான இறை வழிபாடுகளை செய்து சூரிய திசையை சரியாக நீங்கள் அமைச்சிக்கோங்க. அடுத்து சந்திர திசை பத்து வருஷம், நாற்பத்தாறு வயதுக்கு பிறகு ஐம்பத்தாறு வயது வரைக்கும் அந்த சந்திர திசையானது பத்து ஆண்டுகள். சந்திரன் ராசி அதிபதி. அதே போல் லக்ன சுபராக இருக்கும்போது சந்திரன் பத்து ஆண்டுகள் நல்ல சிறப்பை அடைய வைக்குது, நல்ல உயர்வுகளை அடைய வைக்குது. சந்திரன் லக்னத்துக்கு பகையாகவோ பாவியாக ஆயிட்டாலோ, ஒரு உதாரணத்துக்கு தனுசு லக்னம் அப்படின்னா சந்திரன் அஷ்டமாதிபதியாக வருவார். ஒரு கும்ப லக்னம் சந்திரன் ஆறாம் அதிபதியாக வருவார். அப்படி வரும்போது சந்திர திசையானது மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்குது. தாயாருக்கு நிறைய போராட்டத்தை, தாயாருக்கு நிறைய ஆரோக்கியத்தை கெடுக்குது. சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன், புத்திகாரகன் என்பதால் ஜாதகருக்கு அந்த திசை பாவியாக இருக்கும்போது உடல் பலம் மனோபலத்தை கெடுக்குது. நிறைய குழப்பங்கள், டிப்ரெஷனை ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. ஸோ அந்த திசை உங்களுக்கு எப்படி சந்திரன் ஜாதகத்தில் இருக்காருன்னு பார்த்து அதற்குண்டான இறை வழிபாடுகளை செய்து சந்திர திசையை உங்களுக்கு சாதகமான திசையாக மாற்றி அமைத்துக் கொள்ளுமாறு இந்த பதிவு மூலம் உங்களுக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். ஸோ உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் இதை நீங்கள் முடிவு பண்ணணும். இது பொது பலன் தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அடுத்து சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள் திசை. ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் திசையானது ஐம்பது வயதில் தொடங்கும், ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கும். இல்லாட்டி நாற்பத்தஞ்சில் தொடங்கி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். செவ்வாய் திசையானது ஏழு வருடம் ராசிக்கு செவ்வாய் சுபராக இருந்து இருக்கிறனால சில நன்மைகளை நிறைய பேர் சொத்துக்கள் வாங்குறாங்க. நிறைய பேர் இடம், நிலம், வீடு, வாகனங்களை புதிதாக வாங்குறாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதே போல் செவ்வாய் லக்னத்துக்கு பாவியாக இருக்கும்போது, லக்னத்துக்கு பகையாக பாதகாதிபதியாக இருக்கும்போது நிறைய தோல்விகளை, நிறைய சொத்துக்களை இழக்கிறாங்க, நிறைய ஆரோக்கியம் கெடுது, நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகள், சகோதர வழியில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர்களுக்கு செவ்வாய் திசையுடைய பலம், லக்னத்துக்கு செவ்வாய் எப்படி இருக்கிறான்னு பார்த்து அந்த செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகளை நீங்கள் சரியாக அமைச்சிக்கிறது, இறை வழிபாடுகளை செய்வது நன்மை செய்யும். செவ்வாய் திசைக்கு அப்புறம் ராகு திசை. ஒரு ஐம்பத்தி ஏழு வயதில் ராகு தொடங்குறாரு அப்படின்னா கடைசி பதினெட்டு வருஷம் ராகு திசை. ஒரு ஐம்பதுல தொடங்குறாருன்னா அறுபத்தெட்டு வரைக்கும் ராகு திசை, அப்படின்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வரைக்கும் ராகு திசை இருக்கும். அந்த ராகு திசையானது உங்களுக்கு வந்து பிற்பகுதியில் கடைசி காலம் ராகு. நிறைய பேர்த்துக்கு ராகு நிறைய துன்பங்களை கொடுக்குறாரு. ராகு திசையானது இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குறது அனுபவமாக பார்க்கணும். இப்போ ராகு நல்ல இடங்கள்ல மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு மறைவு ஸ்தானங்களில் ராகு இருந்து ராகு நன்மை செய்யக்கூடிய ராகுவாக இருந்தால் நல்ல யோகங்களை நல்ல சிறப்புகளை கடைசி காலத்தில் கொடுக்குது. ராகு போல் கொடுப்பார்களே என்பது விதி. ஆனாலும் ராகு நல்ல இடத்துல இருக்கணும். ஒரு சிலருக்கு ராகு வந்து ஒன்பதாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ லக்னத்திலேயோ இருந்துட்டா, ஏழாம் இடத்துலையோ இருந்துட்டா நிறைய போராட்டத்தை வாழ்க்கையில் கொடுத்து அவர்களுக்கு அந்த பிற்பகுதியில் நிறைய ஆரோக்கியம், ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆயுள் தோஷங்கள், நிறைய துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய, நிறைய அந்த பதினெட்டு ஆண்டுகளும் போராடக்கூடிய நிலையை ராகு ஏற்படுத்துது. அப்போ ராகு திசை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து ராகு சாந்திகள், அந்த ராகு வழிபாடுகள், இறை வழிபாடுகளை செய்து பிற்பகுதி திசையை உங்களுக்கு ஒரு நல்ல திசையாக, அதாவது நோயற்ற திசையாக வாழ்வாக, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம், நிம்மதி, கடன், நோய், வழக்கு இந்த மூன்றையும் ராகு கொடுக்காமல் நல்ல ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி இறை வழிபாடுகள் செய்து அதை சரி நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ எல்லாமே எளிய பரிகாரங்கள், இறை வழிபாடுகள் மூலம் தான் உங்கள் இந்த பலனெல்லாம் நீங்கள் சரி செஞ்சுக்க முடியும். ஜோதிடம் என்பதே ஒரு வழிகாட்டுதல் தான். ஜோதிடக்கலையே ஒரு வாழ்க்கையில் மனிதனுடைய கஷ்டங்களையும் கர்மாக்களையும் தீர்த்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான இறை ஞானத்தை ஊட்டக்கூடிய ஒரு கலை ஜோதிடக்கலை. அப்போ இந்த மாதிரி ராகு திசை வந்து அதிகபட்சமாக எண்பது வயது, எண்பத்தஞ்சு வயது வரைக்கும் கூட ஒரு சிலருக்கு இருக்குது. அப்படி ராகு திசையானது கடைசி. அதுக்கப்புறம் குரு திசை, பெரும்பாலும் குரு திசை வருவதில்லை. ஒரு சிலருக்கு வேணால் இருக்கலாம். ஆனால் குரு திசை பெரும்பாலும் எண்பது வயதுக்கு பிறகு ஒரு சிலருக்கெல்லாம், ஒரு சிலரே விரல் விட்டு எண்ணக்கூடிய நபருக்கு மட்டும் இருக்கும். ஏன்னா ஆயுள் காலம் வந்து இந்த கலியுகத்தில் குறைவு அப்படிங்கிறனால. ஸோ குரு திசை வந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல திசையா என்று ஜாதகத்தில் பார்த்து குரு பாதகாதிபதியாகவோ அல்லது குரு அஷ்டமாதிபதியாகவோ இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு எந்த பெருசாக தொந்தரவு இருக்காது. இல்லாட்டி ஆயுள் தோஷத்தை கொடுப்பார், பிள்ளைகள் வழியில் நிறைய துன் துன்பங்களை குரு கொடுப்பார். ஸோ அந்த குரு திசை எப்படி இருக்குது, குரு திசை வர்ற அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஆயுள் நிர்ணயத்தை பார்த்து நீங்கள் முடிவு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர சித்தாந்தம், அதனுடைய குணாதிசயங்கள், தனித்தன்மைகள், தசா காலங்கள், இதை சரியாக நீங்கள் முறையாக உங்கள் ஜாதகத்தை நல்ல ஒரு முறை ஆய்வு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை வடிவமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையில் நிம்மதியும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
சரவண பீடம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.